ஜென் குரு பாங்காயிடம் வந்து நின்றார் ஜென் சீடர். குருவே, என்னால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, சிகிச்சை அருள்க. பாங்காய் சொன்னார், இது விசித்திரமாக இருக்கிறது. உன்னுடைய கோபத்தை இங்கே கொஞ்சம் காட்டுவாயாக. தற்சமயம் அது என்னிடம் இல்லை குருவே, எனவே என்னால் காட்ட முடியாதே. அப்படியானால் அது உன்னிடம் இருக்கும்போது என்னிடம் கொண்டு வந்து காட்டுவாயாக. யோசித்த சீடர் சொன்னார், அப்படியெல்லாம் என்னால் கொண்டு வந்து காட்ட முடியாது குருவே, ஏனென்றால் அது திடீரென வருவது, உங்களிடம் கொண்டு வந்து காட்டுவதற்குள் மறைந்து போய்விடுமே, எனவே கொண்டு வந்து காட்ட முடியாது. அப்படியானால் அந்த கோபம் உன்னுடைய இயல்பாக இருக்க முடியாது. அப்படி அது உன்னுடைய இயல்பாக இருந்தால் நீ எப்போது வேண்டுமானாலும் கொண்டு வந்து இங்கே காட்ட முடியும். ஏனென்றால் நீ பிறந்தபோது அது உன்னிடம் இல்லை, அதை உன் பெற்றோர்கள் உனக்கு தரவில்லை. எனவே அது வெளியிலிருந்துதான் உனக்குள் புக வேண்டும். வெளியிலிருந்து வருவதை விரட்டி அடிக்க வழி ஒன்றை சொல்கிறேன். இப்போது சிகிச்சையை முன்வைத்து பாங்காய் சொன்னார், பாங்காய் குரு, உனக்கு ஒரு குச்சி தருகிறேன். அந்த கோபம் உன்னுள் புகும்போதெல்லாம் உன்னை இந்த குச்சியால் பலமாய் அடி. அந்த கோபம் உன்னை விட்டு ஓடும் வரை உன்னை நீ அடித்துக் கொண்டே இரு. என்ன செஞ்சு பாப்போமா? ஆம், கோபம் அதோடு நீ பிறக்கவில்லை. உனது விரல்களைப் போல, விழிகளைப் போல, இதயத்தைப் போல, ஈரலை போல அது வெளியிலிருந்து சீதனமாய் கொடுக்கப்படுகிறதில்லை. ஆடைகள் போல, அணிகலன்கள் போல, பண்ட பாத்திரங்கள் போல. கூட பிறவா ஒன்றை கூடவே கூட்டிக் கொண்டு அலைவானேன். கோபம் அது தற்காலிகமானதொரு பைத்தியக்காரத்தனம். அதை அடக்கு, இல்லாவிட்டால் அது உன்னை அடக்கிவிடும். கோபத்தில் கிடைத்ததையெல்லாம் எடுத்தெறிய எல்லாராலும் முடியும். ஆனால் கோபத்தையே எடுத்தெறிய ஒரு சிலரால் மட்டுமே முடியும்.
அருமையான கதைகள்.